எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம்.
இப்ப ப்ரோ
2026 சட்டமன்ற தேர்தல்ல களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ்.
சினிமாவுல பஞ்சடா தம்பி.
எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அண்ணனே கஷ்டப்பட்டு எப்படியோ தற்குறிகள் எல்லாம் கட்டமைச்சு ஒரு கட்சியை ஆரம்பிச்சா, விஜய் என்னன்னா திடீர்னு கட்சியை தொடங்கி இருக்கிற இளைஞர் கூட்டத்தை எல்லாம் லபாக்கா தூக்கிட்டு போனா அண்ணனுக்கு கோபம் வருமா இல்லையா?
சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று நமக்கு கற்பித்ததுதான் பெருந்திரோகம்.
ஆக்சுவலா விசுவாசம் காட்டுறதுல நொன்ன மாதிரி ஒரு வெறி கொண்ட நாயை நீங்க நாக்பூர்ல கூட பார்க்க முடியாது. ஆனா உங்களோட விசுவாச வெறியை காட்டுறதுக்காக பல்லையே புடுங்கி எறிஞ்சிட்டு பண்ணாதீங்க, பாக்குறதுக்கு சகிக்கல.
திருப்பி நான் வந்து என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? பலாயிரம் ஆண்டுகளா எங்க மேல சூத்திரன் வச்சு இளிமகன் தாசி மகன் வேசி மகன்ங்கிற ஒரு பட்டத்தை சுமத்தி வச்சிருக்கியே, நீதாப்பா என்ன சொல்லியிருக்க? பிராமணனை தலையில இருந்து பறக்க வச்சேன், சத்திரியனை தோல்ல இருந்து பறக்க வச்சேன், வைசியனை காலில் இருந்து பறக்க வச்சேன், இந்த தொடையில இருந்து சூத்திரனை காலில் இருந்து பறக்க வச்சேன்னு எழுதுனது நீதான்.
அது வேற வாயி, இது நார வாயி.
பாரதி ஒரு பாப்பா. ஏன்
நீயே சொல்லு.
மனித பிறப்பே
வாயில வாழைப்பழத்தை
உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டாது எல்லாரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
சொல்லும் போது கொஞ்சம் கூட கூசல.
திராவிடர்கள்னு சொல்றது பார்ப்பன கும்பலுக்கு வேணா எரிச்சலை உண்டு பண்ணலாமே தவிர உங்க நொன்னனுக்கு எரிச்சலை உண்டு பண்ணுதுன்னா உங்க நொன்ன யாரு? நாக்பூரை நக்கிற நாய் இல்லாம வேற யாரா உங்க நொன்ன?
இப்ப எவனாவது பாரதிய பாப்பான்னு சொல்லுவ நீ?
முருகா பார்த்து முருகா பல்லு பற்ற போது.
சீமானானவர் காசுக்காக சொகுசு வாழ்க்கைக்காக வாய வாடகைக்கு விடக்கூடிய ஒரு சுயநல பேர்வழிதான் இந்த சீமான் அப்படிங்கிறத பல பல ஆண்டுகளாக நாம் சொல்லி,
எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி நீ திராவிட இருப்பை காட்டினியோ அதே பிராமண கடப்பாறை கொண்டு இந்த பாலடைஞ்ச கட்டடத்தை நான் இடிக்கிறேன் பாட்டு.
அது கேட்டி ராகவ போற குழாய் குழாயா ஓடிட்டு நான் இல்ல இப்படி போய் தமிழ் தேசியம் இப்படி போய் அந்த தேசியம் புடுங்கிட்டு இருந்த புடுங்கி இன்னைக்கு வெளியே வந்துட்டான். ஆமாடா நான் RSS ஆள் தான்டா அப்படின்ட்டான்.
RSSக்கு என்னென்ன தேவைகள் என் மாமனை கேளுங்கள் அப்படியே செய்வான்.
தற்குறி டிவிக்கே மாதிரி ஒரு தற்குறி கூட்டணி ஒரு இளவும் தெரியாது.
தற்கொலை, அவங்க அப்பன் தற்கொலை, அவன் தற்கொலை, எங்க எங்க அண்ணனுக்கு தற்கொலை ஆகணும், அவன் தான் தற்கொலை. என்ன
இதுக்கு பேர் அரசியல்னு சொல்லக்கூடாது. அரசியல்ங்கிறது ஒரு வாழ்வியல். இதை போய் அரசியல்னு சொல்ல, இது அசிங்கம் தான் சொல்லணும்.
கண்ணாடி சார் அது.
மேல பார்த்து நல்லா
அப்படியே
இது போய் அரசியல் பண்றாங்களே, அசிங்கம் பண்றாங்கன்னு வேணா சொல்லுங்க. என்னங்கய்யா?
நீ தான் தம்பி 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 சொன்னா தம்பி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒன்னு ஒரு பொருட்டாகவே விஜய் கருதலை. உனக்கு அந்த ஆத்திரம்.
ஏன்னா seeman பேசக்கூடிய பேச்செல்லாம் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி பாருங்களேன். பெண்கள் அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக மாதம் 1000 ரூபாய் கொடுக்கும் போது அதை பார்த்துட்டு இந்த 1000 ரூபாய் உங்கள்ட்ட யார் கேட்டா? எங்க அம்மா கேட்டாங்களா? எங்க பெரியம்மா கேட்டாங்களா? இந்த பிச்சை காசு யார் கேட்டா அப்படின்னு சொல்லி அந்த இதை கொச்சப்படுத்தி பேசுவாரு. அதே மாதிரி பெண்களுக்கு இங்க கட்டணமில்லா பேருந்து இருக்கும். அதன் மூலியமா பெண்கள் பல இடங்கள்ல பயணிக்கலாம், அவங்க வீட்டிலே இருக்க வேணாம் அப்படின்னு ஒரு சூழல் கொண்டு வரும்போது இந்த கட்டணமில்லா பேருந்து யார் கேட்டது? நாங்க பஸ் டிக்கெட் எடுக்க முடியாத அளவுக்கு வக்கத்தை நாங்க போயிருக்கோம், இதை யார் உங்கள்கிட்ட கேட்டது அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாரு. இங்க மாணவர்கள் கல்வி ரீதியா முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டுல உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் இங்க கொண்டு வரும்போது இந்த 1000 ரூபாய் எந்த மாணவ மாணவி கேட்டா அப்படின்னு சொல்லி அதை எல்லாமே கொச்சப்படுத்தி கேட்பாரு. ஆனா இதெல்லாம் யாரு கேட்டா? நூலகம் நல்ல ஹைடெக்ல ஒரு நூலகம் உருவாகும் போது இந்த நூலகத்துல உள்ள போய் லவ் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் போய் சேஃப்டியா லவ் பண்றாங்கன்னு சொல்லி அதையுமே கொச்சப்படுத்துவாரு.
நான் வந்து இங்க பாருங்க, ஏசி அறையில் உட்காந்து யோசிச்சவன் இல்ல, கட்சி ஆரம்பிக்க சிறையில் உட்காந்து யோசிச்சவன். ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்கு.
பெரிய மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ணி ஜெயிலுக்கு உள்ள வந்திருக்காரு. சத்திய சோதனைன்னு புஸ்தகம் எழுத போறாரு. கம்பிகளுக்கு நடுவில் ஒரு கருங்குரங்கு, அதுதான் நியாயம், அதுதான் தர்மம்.
சிறையில சிறையாக வச்சிருந்தோம். சிறைக்குள்ள விஜயலட்சுமி தவிர பாக்கி எல்லாத்தையும் அனுப்பிச்சுங்க.
விஜய் சாரை பத்தி பேசுறதை விட விஜயலட்சுமிக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப கொடுத்துட்டா ஓகேன்னு தோணுது. விஜய் விஜய்னு சொல்றதை விட விஜயலட்சுமி விஜயலட்சுமின்னு சொன்னா அவங்களும் நல்லா சந்தோஷப்படுவாங்க.
விஜயலட்சுமிக்கு ஒரு பதில் சொல்லிட்டு
வராங்க. 20 வருஷம் கொடுத்தா, ஜெயலலிதாவுக்கு 20 வருஷம் கொடுத்தா, கருணாநிதி மகன் ஐயா ஸ்டாலினுக்கு 5 வருஷம் கொடுத்துட்டா, ஐயா எடப்பாடிக்கு 4.5 வருஷம் கொடுத்துட்டா, ஒரே ஒரு முறை 5 ஆண்டு வாய்ப்பு கொடுத்து பாடுறா. பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரனால பாடுறா.
அழுகாரா? எனக்கு அழுக எல்லா வேலையும் பாப்பியா நீ?
பாப்பண்ணே.
பொய் சொல்ல மாட்டேன்.
சொல்ல தெரியாதுன்னு.
இரக்கம் இல்லாம இருக்காங்க மனுஷங்க.